Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். யாரை நாம் உயிருக்கு உயிராய் நேசித்தோமோ அவர்களே நம் மனதை காயப்படுத்தி பார்க்கும்போது மனம் மிகவும் பலவீனமாக நிலைக்கு தள்ளப்படுகிறது. விடுவிக்கிறேன் என்று தொடங்கி நானே சிறைப்பட்டு கொண்டேன். உதவிக்கு வந்த மனமே குழிக்குள் தள்ளியது. என்னை காப்பதும் அதுவே, என்னை ஏய்ப்பதும் அதுவே. பேசினால் வாயாடி, பேசாவிட்டால் உம்மனா மூஞ்சி, அழுதால் நீலிக்கண்ணீர், அழாவிட்டால் நெஞ்சழுத்தக்காரி, துணிச்சலாயிருந்தால் திமிர், துணியவில்லை என்றால் அப்பாவி, ஜடமாயிருந்தால் அமைதி, கேள்வி கேட்டால் ஆணவம். நாங்கள் நின்றாலும் நடந்தாலும் அமர்ந்தாலும் எழுந்தாலும் பேர் வைக்க மட்டும் இந்த உலகம் மறப்பதில்லை. யாரிடமும் நெருக்கமாகாமல் சிலர் இருப்பதற்கு காரணம் விருப்பம் இல்லாமையால் அல்ல, பட்டதே போதும் என்பதால். ஆண்கள் அமைதியில் காட்டும் அன்பை விட பெண்கள் கோபத்தில் காட்டும் அன்பு உண்மையானது. நினைவுகள் பாரமாகி நெஞ்சம் சுமையாகும், கண்களும் ஈரமாகி கனவுகள் வசமாகும். வருந்தும் உள்ளத்தில் வாழ்க்கை விதியாகும், வினைகள் பல வந்து விதியும் சதியாகும், விரையும் காலங்கள் விரைவில் முடிவாகும், விதியின் காரணங்களே வாழ்வும் அதுவாகும். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள், ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து ஏங்க வைக்காத உறவு கிடைப்பதில் அடங்கியுள்ளது வரமான வாழ்வின் அஸ்திவாரம். சோகம் மட்டும் வாழ்க்கை கிடையாது, சுகமாகவே என்னால் வாழ்ந்திடவும் முடியாது. சிமிட்டும் நம் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். காயத்துக்கு மருந்தாக வேண்டாம், தளர்ந்து போக விடாமல் தட்டி கொடுத்தாலே போதும், நம்பிக்கை தானாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நிறைய வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.